ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அறியாத உளவியல் உண்மைகள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அன்னோன் சைக்காலஜிக்கல் ஃபேக்ட். வாங்க கண்டென்ட் போலாம். நான் Bhuvana, welcome to Noko Poko Fresh Mind. Hello friends, Elon Musk ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, ஏஐ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அணு ஆயுதங்களை விட பயங்கரமானது அப்படின்னு. அது என்ன அவ்வளவு பவர்ஃபுல்லா அப்படின்னு நிறைய பேர் அவரை பார்த்து கேள்வி கேட்டாங்க. உண்மையா சொல்ல போனா ஏஐக்கும் ஹியூமனுக்கும் நடக்கிற ரேஸ்ல ஒரு கட்டத்துல ஏஐ ஹியூமன்ஸ் பீட் பண்ணிடும் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. முதன் முதல்ல ஏஐ கண்டுபிடிக்கப்பட்டப்போ ஏஐ மனுஷங்க அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்களை தான் செய்யும் அப்படின்னு நினைச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டை க்ளீன் பண்றது, டிரைவிங் பண்றதுன்னு இந்த மாதிரியான வேலைகளை தான் ஏஐ செய்யும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நடந்ததோ வேற. ஏஐ மனுஷங்க மாதிரியே பெயிண்டிங் ஆர்ட் பண்ணுது, ஒரு வெப்சைட்டை ஈஸியாக கிரியேட் பண்ணுது. ஸோ இதில் இருந்து தெரிய வர்றது என்னன்னா, டெக்னிக்கல் ஒர்க்கை ஈஸியாக ஏஐயால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். இதனால் இந்த ஏஐ மூலமாக உங்கள் ஃபேஸை ஃபேக்காக உருவாக்க என்ன வேணும்னாலும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐ மூலம் உங்கள் வாய்ஸும் கண்டிப்பாக ஃபேக்காக உருவாக்க முடியும். இன்னைக்கு இந்த ஏஐ இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் போக போக இது அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஏஐயால் ஆபத்தா இல்லை மனுஷங்க அதை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா நாம பெண்களின் உளவியல் உண்மைகள் பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் பெண்களை பற்றி கேள்வியே படாத ஒரு 5 சைக்காலஜிக்கல் ஃபேக்டை பார்ப்போம். ஃபர்ஸ்டா, இந்த உலகத்துல 90% பெண்கள் மனசளவுல ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா அவங்க அதை ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க ரொம்ப சைலண்ட் ஆகிடுவாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடில் யாராவது திடீர்னு ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, ஒரு பொண்ணு முதன் முதல்ல ஒரு பையனை பார்க்கறா அப்படின்னா அவ அந்த பையனோட ஹேர் ஸ்டைலையோ முகத்தையோ ட்ரெஸ்ஸையோ பார்க்க மாட்டாங்க. அவங்க முதல்ல எதை பார்ப்பாங்க அப்படின்னா அந்த பையனோட கால்கள் தான். ஸோ அதனால தான் செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங்கை விட ஃபுட் வேற அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். மூணாவது பார்க்கலாம். ஒரு அழகான பொண்ணுக்கிட்ட போய் நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வெக்கப்படுவாங்க. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம சுமாரா தான் இருக்கோமோ அப்படின்னு நினைப்பாங்க. அதுவே ஒரு சுமாரா இருக்கிற பொண்ணுகிட்ட போய் நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்க தான் தான் இந்த உலகத்திலேயே அழகு அப்படின்னு ஆட்டிடியூட் காட்டிட்டு போவாங்க. ஸோ என்னைக்கும் அழகான பொண்ணுங்கள் தான் அழகு அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்து நாலாவதா, நேச்சுரா புத்திசாலியா இருக்கிற பெண்கள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத விட சிங்கிளா இருக்கிறது பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நேச்சுரான பெண்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும். அதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் தன்னோட டைமை ரொம்ப அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். அடுத்து அஞ்சாவதா, எப்போதுமே ஒரு ஆணை விட பெண்களால பர்ஃபெக்டான டிசிஷன் எடுக்க முடியும். இதனால நம்ம வீட்டில் அப்பாவை விட மெஜாரிட்டி ஆஃப் the டிசிஷனை அம்மா தான் எடுப்பாங்க.
அடுத்ததா நம்ம பார்க்கறது என்னன்னா பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங். உங்ககிட்ட பாசிட்டிவ் திங்கிங் இருந்தா உங்களால எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் வெளியே வர முடியும். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த பிளேஸ்போ எஃபெக்ட். இந்த பிளேஸ்போ எஃபெக்ட் அப்படின்னா ஒரு பேஷண்ட் இருக்காரு. அந்த பேஷண்ட் கிட்ட டாக்டர் சொல்றாரு, இந்த டேப்லெட்டை கண்டினியூஸா போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வந்த நோய் சரியாகிடும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பேஷண்ட்டுக்கும் டாக்டர் சொன்ன மாதிரியே சரியாகுது. அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் கேட்குறாரு, டாக்டர் எனக்கு என்ன டேப்லெட் கொடுத்தீங்க, இவ்வளோ சீக்கிரம் சரியாகிடுச்சு? அதுக்கு டாக்டர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கொடுத்தது டேப்லெட் வெறும் சாக்லேட் மட்டும்தான், எப்படி இந்த சாக்லேட் குணப்படுத்துச்சு என்ன அப்படின்னு பேஷண்ட் கேட்க, அதுக்கு டாக்டர் சொன்னாரு, நான் உங்களுக்கு கொடுத்தது சாக்லேட் அப்படிங்கிற பேருல நம்பிக்கையை தான், அந்த நம்பிக்கை தான் உங்களை காப்பாத்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. ஸோ உங்ககிட்ட நம்பிக்கை இருந்தா போதும், எந்த ஒரு கொடிய நோயா இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமான சொல்யூஷனா இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களால அதுல இருந்து வெளியே வர முடியும். அடுத்ததா ஆண்களின் உளவியல் உண்மைகள் பத்தி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க கேள்வியே படாத ஆண்களை பத்தின ஒரு 5 சைக்காலஜிக்கல் ஃபேக்டை பத்தி பார்ப்போம். பெண்களோட கம்பேர் பண்ணும்போது ஆண்கள் கொஞ்சம் வேறுபட்டவங்க. எப்பவுமே பெண்கள் எடுக்கிற டிசிஷன் எமோஷனலாக தான் இருக்கும். ஆனா ஆண்கள் எடுக்கிற டிசிஷன் லாஜிக்காவும் இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவதா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஆண்களுக்கு எமோஷனலே இல்லை, எப்பவும் கல்லு மாதிரி இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். உண்மையா சொல்ல போனா ஆண்களுக்கு எமோஷனல் இருக்கும், ஆனா அவங்க அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட எமோஷன் மற்றவங்க மதிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். அடுத்ததா மூணாவதா உண்மையை சொல்ல போனோம்னா பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதிகமான கனவுகள் இருந்தாலும் தன்னோட ஃபேமிலிக்காக தான் எல்லா டிசிஷனும் எடுப்பாங்க. அடுத்ததா நாலாவதா பெண்களை கம்பேர் பண்ணும்போது ஆண்கள் தான் பெட்டர் உணவை சமைப்பாங்க. ரீசண்டாக நடத்தின ரிசர்ச்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல செஃப் அண்ட் குக்ல 78% பேர் மென் குக் அப்படின்னு, மீதி இருக்கிற 22% பேரு தான் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அஞ்சாவதா ஃபர்ஸ்ட் அப்பீரியன்ஸ் ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த பொண்ணோட லுக்ஸ் மட்டும்தான் காரணமா இருக்கும். அடுத்ததா நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட இந்த 5 பழக்கங்கள் இருக்கும். நம்பர் 1, நீங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப ஹம்பிளா நடந்துப்பீங்க. அன்னெசரியா யார்கிட்டையும் கோவப்பட மாட்டீங்க. நம்பர் 2, நீங்க நோ சொல்லுவீங்க. நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வாடா படத்துக்கு போலாம் அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட் கேட்டா யோசிக்காம நோ சொல்லிடுவீங்க. இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை இடையூறு பண்ற மாதிரி இருந்தா நீங்க நோ சொல்லிடுவீங்க. நம்பர் 3, நீங்க மற்றவங்கள பார்த்து மதிப்பீங்க. அது மாதிரி மற்றவங்களும் உங்களை பார்த்து மதிப்பாங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேரு இருக்கும். நம்பர் 4, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பத்தின ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் உங்ககிட்ட இருக்கும். யாருக்கும் பயப்படாம உங்களோட கருத்துக்களை தைரியமா மற்றவங்க முன்னாடி சொல்லுவீங்க. நம்பர் 5, உங்களுக்கு உங்களை பத்தி அதிகமான புரிதல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு எது வரும் எது வராது, எது ஸ்ட்ராங் எது வீக்னஸ் அப்படின்னு எல்லாமே தெரியும். அடுத்ததா பாய் வெர்சஸ் மென் பத்தி பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒரு பாய்க்கும் ஒரு மென்னுக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியறது இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, 23 வயசு வரைக்கும் பாயா இருக்கிற பசங்களும் இருக்காங்க, 16 வயசுலேயே மென்னா இருக்கிற பசங்களும் இருக்காங்க.
ஸோ இவங்க ஏஜ் மேட்டர் கிடையாது, மென்டாலிட்டி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படி பாய்க்கும் மென்னுக்கும் இருக்கிற 3 டிஃப்ரெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1, ஒரு மென் அப்படின்றவன் எப்பவுமே பெண்களை மதிப்பான். அவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படின்றது அவனுக்கு தெரியும். அவனோட கோல்ஸ்ல பொண்ணுங்க இருக்கவே மாட்டாங்க. அதுவே ஒரு பாய் எல்லாம் பொண்ணுங்களுக்கும் நம்ம கிட்ட பேசணும் அப்படின்றதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. அப்போதைக்கு அவனோட கோல் பொண்ணுங்க மட்டும்தான். நம்பர் 2, ஒரு மென்னுக்கு மிகப்பெரிய கனவுகள், லைஃப்ல சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதுக்காக அவங்க எஃபர்ட் போட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுவே ஒரு பாய்க்கு கோலே இருக்காது. அவனோட அதிகபட்ச கோல் என்னவா இருக்கும்னா ஒரு பைக் வாங்கணும், நல்லா ஊர் சுத்தணும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். நம்பர் 3, ஒரு மென் எப்பவுமே ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துப்பாங்க. எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுவே ஒரு பாய் ரெஸ்பான்சிபிலிட்டியாக பார்த்து பயப்படுவாங்க. கவலை இல்லாமல் ஜாலியாக ஊரை சுற்றிட்டு இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ இப்போது நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பாயா ஆர் இல்லை மென்னானு? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தெரிஞ்சுக்காத சில உளவியல் உண்மைகள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் தான் எனக்கு பூஸ்ட் அப். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் என்னோட அடுத்த வீடியோ உங்களுக்கு என்னன்னு தெரியும். நீங்கள் இந்த வீடியோஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.